அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் முஹரம் மாதத்தின் சிறப்பை பற்றி பார்ப்போம். இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் தொடக்கம் முஹரம் மாதத்துடன் ஆரம்பிக்கிறது. முஹரம் என்பது குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிட்ட 4 புனித மாதங்களில் ஒன்றாகும். அவ்வாறு புனிதமாக்கப்பட்ட இந்த மாதத்திற்கு நம்மிடம் உள்ள ஒவ்வொரு நாளும் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு ஆகும். முஹரம் என்பது அல்லாஹுவின் மாதம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்த மாதம். இந்த மாதத்தில் சண்டைகள், வன்முறைகள், பொய், பாவங்கள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். இது ஒரு தௌபா மாதமாகவும் துஆக்கள் நிறைந்த மாதமாகவும் அமைகிறது. முஹரத்தில் முக்கியமான நாளாக கருதப்படுவது அஷூரா நாள், அதாவது 10ஆம் தேதி. இந்த நாளில் அல்லாஹ் தனது திருப்பெயரால் பல புரட்சிகளை நிகழ்த்தினார். முக்கியமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃப்ரௌனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளாக கருதப்படுகிறது. அதற்காக இந்த புனிதமான நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். இதன் காரணமாக யூதர்களும் இந்த நாளில் நோன்பு வைத்து வந்தார்கள். அதை கண்ட நமது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு வைத்தார்கள். அசுரா நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் கூறினார்கள். அசுரா நாளில் நோன்பு வைப்பது கடந்த ஆண்டு செய்த சிறிய பாவங்களுக்கு மன்னிப்பாக அமையும். மேலும் ரமலானுக்கு பிறகு மிக உயர்ந்த நோன்பு முஹரம் மாதத்தின் நோன்பு என்றும் கூறியுள்ளார்கள். இதிலிருந்து நாம் என்ன உணர வேண்டும்? முஹரம் மாதத்தில் நோன்பு எடுப்பது என்பது ஒரு வரலாற்று மரபு அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். முஹரத்தில் முக்கியமான நாளாக கருதப்படும் நாள் அஷூரா, அதாவது 10ஆம் தேதி. அஷூரா நோன்பு பற்றி நபிகள் நாயகம் கூறினார்கள், போன ஆண்டு செய்யப்பட்ட சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அதுதான் அஷூராவின் பெரும் நன்மை. ஆனால் முஹரம் மாதத்தை நாம் இன்னொரு பார்வையிலிருந்தும் பார்க்க வேண்டும். அது தியாகத்தின் மாதம். கர்பலா என்னும் இடத்தில் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒழுங்கும் நீதியும் நிறைந்த இஸ்லாமிய சமூகத்தை காக்க தனது குடும்பத்தோடு உயிர் தியாகம் செய்தார். அவருடைய நிலைப்பாடு வெறும் போராட்டம் அல்ல, அது ஒரு உயரிய நீதி நிலை. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை கவனியுங்கள். நான் அதிகாரத்துக்காக அல்ல, நீதிக்காக எழுகிறேன். அந்த வரிகள் இன்று நினைத்தாலும் மனதை கனக்கச் செய்கிறது. இதுவரை முஹரம் மாதத்தின் சிறப்பை பற்றி பார்த்தோம். இனி நாம் அந்த மாதத்தை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த மாதத்தில் அதிகதிகமாக தௌபா செய்யுங்கள். இறைவனை அதிகமாக நினைவில் கொள்ளுங்கள். நோன்பு எடுங்கள். குறிப்பாக 9, 10ஆம் தேதி அல்லது 10, 11ஆம் தேதி. இமாம் ஹுசைனின் தியாகத்தை நினைவு கூறுங்கள். உங்கள் வாழ்க்கையை புனிதம் செய்ய ஒரு புது பயணத்தை தொடங்குங்கள். முஹரம் என்பது ஒரு நாட்காட்டியின் தொடக்கம் மட்டுமல்ல, அது உளவியல் மாற்றத்தின் தொடக்கம். இறைவனுக்கு இன்னும் நெருக்கமாக செல்லும் ஒரு வாய்ப்பு. நம் பாவங்களை கழுவும் ஒரு பெரும் வாய்ப்பு. அல்லாஹ் நம்மை இந்த புனிதமான மாதத்தில் பல நன்மைகளை பெறும்படி வழிகாட்ட வேண்டும். நாம் செய்த தவிர்க்க முடியாத தவறுகளை மன்னித்து தூய மனிதர்களாக உருவாக்கட்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவன் இந்த முஹரம் மாதத்தில் நமக்கு நன்மைகளை அதிக அதிகமாக தருவானாக. ஆமீன்.
மேலும் மற்றும் ஒரு பயனுள்ள தலைப்பின் மூலம் உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.